இசைவாணிய 16 வயதில் சப்பானி மாதிரி ஸ்லாட்டை போட்டு ஆள் ஆளுக்கு அடிக்கிறாங்க. ஏன்டா இப்படி அடிக்கிறீ? இந்த பிள்ளைய நல்ல பிள்ளையாச்சேடா, அது உண்டு அது வேலை உண்டுன்னு பாட்டு பாடிக்கிட்டு ஜாலியா இருக்குமே, அப்படி என்னடா பண்ணுச்சுன்னு போய் எட்டி பார்த்தா இசைவாணி புடுங்கின அந்த ஒரு ஆணி தேவையில்லாத ஒரு ஆணி, ஐயப்ப ஆணி அடிச்சிருக்கு இசைவாணி அக்கா. என்னத்தை சொல்ல, நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு ஆவுன்னா ஏன்னு தெரியல, ஐயப்பனை பார்த்தா அவங்களுக்கு அப்படி என்னதான் பண்ணும்னு தெரியல. உடனே ஓடிடுறாங்க, ஐயப்பன்கிட்ட ஓடிடுறாங்க. ஏன் நாங்கள் வரக்கூடாதா? முதல்ல இசைவாணி பாடின பாட்டு அதை பார்த்துருங்க.
I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா, நான் தாடிக்கார பேத்தி.
இது இப்போ தேவையா? அதுவும் கார்த்திகை மாசம் அப்ப இது தேவையா? ஏன் புரட்சிக்கு எதுவும் வறட்சி ஆகி போச்சா என்ன? இல்லை ஏதாவது பஞ்சம் ஆகி போச்சா? நாட்டில் மொத்தம் எல்லா பிரச்சனையும் தீர்த்தாச்சு, இந்த ஒரு பிரச்சனை மட்டும்தான் பேலன்ஸு. இதையும் வந்து தீர்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் நாடு ஓஹோன்னு ஆயிடும். அப்படி தானே? ஏங்க இப்படி தேவையில்லாத வேலையை பார்க்குறீங்க? இசைவாணி அக்கா நீங்கள் பாடினது தப்பு இல்லை, கழுத்தில் அந்த சிலுவையெல்லாம் போட்டுக்கிட்டு மாலை போட்டு பாடியிருந்தா கூட பரவாயில்ல. உங்களுக்கு வந்து ஐயப்பன் மேலே அவ்வளோ ஆசையாக இருக்குன்னா சபரிமலையை தவிர மற்ற எல்லா ஐயப்பன் கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டீங்களா? இல்லை கோயில் மேலே அவ்வளோ ஆசையாக இருக்குன்னா இருக்கிற எல்லா கோயிலும் போயிட்டு வந்துட்டீங்களா சபரிமலை தவிர்த்துட்டு? இல்லை மாலை போடணும்னு உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா முருகன் கோயிலுக்கு போய் மாலை போடுங்களேன். நீங்கள் கேட்கலாம், என்னைய எங்கே மாலை போடணும்னு சொல்கிறதுக்கு நீ யாரா அப்படின்னு நீங்கள் நல்லா கேட்கலாம். போய் நல்லா இருக்க இடத்துல சண்டையை மூட்டி விடுறதுக்கு நீங்கள் யாருன்னு பதிலுக்கு நாங்கள் கேட்ப மாட்டோம். அதாவது அவங்களே சும்மா இருக்கிறாங்க, இந்த விஷயத்துல ஒன்று சேர்ந்துக்கிறாங்க எல்லாரும். எப்படியாச்சும் எதையாச்சும் ஒன்று எங்கேயாவது கிளப்பி நீங்கள் பாப்புலர் ஆகணும் அப்படின்றதுக்காக தேவையில்லாமல் நல்லா இருக்கிறவங்களை உள்ளே கூப்பிட்டு வச்சு நார் அடிச்சிடாதீங்க. ஏன்னா அவன் எதிராக கிடைக்க மாட்டேங்குது. புரட்சி போராட்டம், புரட்சி பாட்டு. நான் ஐயப்பட அரசாங்க கண்ட்ரோலில் தாங்க இருக்காங்க. உண்மையிலேயே அரசியல்வாதிக்கு ஆன்மீகவாதிக்கு பெரிய வித்தியாசம் இல்லை. ரெண்டு பேருமே கூட்டு கலவாணியை தான் இப்போதைக்கு. அவங்க ரெண்டு பேரும் தான் ஒன்றா சேர்த்துக்கிட்டு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் எப்போ என்ன பண்ணலான்றதை முத கொண்டு பிளான் பண்ணி திரியிறாங்க. இது தெரியாமல் உள்ளே புகுந்து நான் ஒன்று புதுசாக கொண்டு போகிறேன். உண்மையிலே கோயிலுக்கு போகணும், அட்வென்ச்சரஸாக இருக்கணும், மலைக்கெல்லாம் ஏகப்பட்ட இடங்கள் இருக்குது, போங்க, தப்பே கிடையாது. உண்மையிலேயே மனப்பூர்வமாக நீங்கள் ஐயப்பனை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 60 வயசு ஆனதுக்கப்புறம் நீங்கள் போங்க, ஐயப்பன் அங்கேயே தான் உட்காந்துருப்பான், எங்கேயும் ஓட மாட்டான். அவன் எங்கேயும் ஓட மாட்டான், அங்கேயே தான் உட்காந்துருப்பான். ஆனால் நம்மளோட நோக்கம் என்ன? அவனை பார்க்கணுன்றதா? இல்லை, கிடையாது. அவனை வச்சு நம்மளால் வந்து எவ்வளவு தூரம் ரீச் ஆக முடியும், அவனை ஒரு இது மார்க்கெட்டிங் மெட்டீரியலாக தான் பார்க்குறாங்க அத்தனை பேரும்.
உண்மையிலேயே ஐயப்பனை பார்க்கணும்னு ஆசை இருக்க எவனும் போய் போராடுறதே கிடையாது சார். அவங்க வெயிட் பண்ணுவாங்க, சத்தியமாக வெயிட் பண்ணுவாங்க. எங்கள் ஊர்ல எல்லாம் எல்லா ஐயப்பன் கோயில்லையும் பொண்ணுங்க அலோட. ஐயப்பன் கோயிலில் கார்த்திகை அந்த இது விளக்கு பூஜை பண்ணுவாங்க. எல்லா விதமான, அதாவது இப்போ 3 வயசு பிள்ளையிலேருந்து 90 வயசு கிழவி வரை எல்லாரும் அலோடு. அதில் இவங்க தான் வரணும், அவங்க தான். அங்கே ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் வச்சுருக்காங்க. அட இளவு அதை வந்து அவங்க அப்படியே ஃபாலோ பண்ணிட்டாங்க, விட்டுட்டு போக வேண்டியதானேன்ற. அது ஒன்று. அதாவது இந்தியாவிலேயே எந்த ஒரு கோயில்லையும் பொண்ணுங்க நுழையக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வச்சிருந்தாங்கன்னா தப்பு. ஒரு சில இடங்கள்ல ஒரு சில விஷயங்களை ரொம்ப கடுமையாக ஃபாலோ பண்ணுறாங்க. அதை ஃபாலோ பண்ண விடுங்களே. ஏன் என்ன இப்போ அதை தவிர்த்துட்டு வேற அங்கே போனாதே ஐயப்ப அங்கே மட்டும்தான் உட்காந்துருக்காருன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா என்ன? யோசிச்சு பாருங்களேன். எல்லா இடத்துலையும் இருக்கிறாரு. அதாவது இவங்க என்னத்தை சொல்லி எவ்வளோ தடவை சொன்னாலும் எதையாச்சும் ஒன்று தேவையில்லாத கிளறி விடுறதே வேலையாக போச்சு. அதைத்தான் இவங்க இப்போ இசைவாணி பண்ணியிருக்காரு. அது இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து எங்களுக்கு உரிமை இல்லையா அப்படிங்கிறத அப்புறம் அவங்க 1008 பேசுவாங்க. அதையெல்லாம் அப்புறம் அதையெல்லாம் கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. சும்மா இருக்கிறவங்களை போய் சொரிஞ்சு விடுறது தேவையில்லாத வேலை. அவங்க மாடு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இடையில ஏதாச்சும் எப்போ ஒன்று அங்கே கூடணுன்றது நிறையா இருக்குது. ஐயா இந்த நேரத்தில் பசங்களே ஆம்பளை ஆளுகளே போயிட்டு வர்றதுக்கு அவ்வளோ சங்கடமாக இருக்குது. நம்ம சாதாரணமாக நினச்சிட்டு இருக்கோம். உண்மையில கோயிலுக்கு போகிறவங்களை விட கோயிலுக்கே போகாதவங்க தான் இதை பற்றி ஏகப்பட்டது பேசிகிட்டு இருக்காங்க. மலைக்கு போகிறவங்க எவனாச்சும் இதை வச்சு எங்கேயாவது பஞ்சாயத்து பண்ணியிருக்கானா? அவன் ஃபேமிலியில் எங்கேயாவது பண்ணியிருக்காங்களா? வேணும்னே வம்புழுக்கிறதுக்காகவே சில இடங்கள்ல சில நேரங்களில் பண்ணுறாங்க. அது இந்த நேரத்தில் கரெக்டாக போய் டார்கெட். இது ஒன்றும் ஐயப்பனை பெருமைப்படுத்தி ஐயப்பன் மேலே உள்ள ஒரு ஆசையில் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவங்களுக்கு அந்த ஐயப்பனை வச்சு எதையாச்சும் ஒரு ஆதாயத்தை பார்க்கணும். இப்போ நம்மளை பற்றி எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க, நமக்கு எதுவும் பெருசாக போக மாட்டேங்குது, அதுக்காக இதை ஒன்று இடையில கலப்பி விட்டுற வேண்டியது. இது தப்பு தானே. அவனா போய் சொரிகிறது தப்பா தப்பு இல்லையா? யோசிச்சு பாருங்க. அதாவது கோயிலுக்குள்ளே விடாம, அதாவது நீங்கள் ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டியா, கோயிலுக்குள்ளே இன்னமும் வந்து விடாம அதெல்லாம் பார்க்குற சம்பவங்களை அதையெல்லாம் திருத்து அங்கெல்லாம் முடிச்சு விட்டு அதுக்கப்புறம் கடைசியாக வேற பிரச்சனையே இல்லை ஊருக்குள்ளன்றப்ப அங்கே போங்க. முதல்ல அப்போ அங்கே போங்க போகுது. இப்போ நீங்கள் அங்கே போயிட்டு ஒன்றத்தையும் இது பண்ண போகிறது கிடையாது. நீங்கள் புடுங்கின ஆணி தேவையில்லாத ஆணி தான், தேவையில்லாத பிரச்சனைகள். நாம் எதிர்க்க வேண்டியது, நாம் கோஷம் போட வேண்டியது ஐயப்பனுக்கு எதிர்த்தாப்புல இல்லைங்க, அரசாங்கத்துக்கு எதிர்த்தாப்புல. இதை கூட உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியல. அப்படின்னா நீங்கள் என்னத்தை புரட்சியாளர்கள், என்னத்தை நீங்கள் சேஞ்ச் பண்ணிட போய் முதல்ல என்ன ஏதுன்ற தெளிவாக எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க. நாம வந்து மேலே கஷ்டப்பட்டு வந்திருக்கோம் இல்லையா, எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், ஒவ்வொரு விஷயத்துக்கும் போராடி தானே வந்திருக்கோம். அதை நம்ம முழுசாக வாங்கிட்டோமா? அதை நம்ம முழுசா இந்த ஒரு இடம் தான் பேலன்ஸா? அப்படி ஒருவேளை இது மட்டும்தான் பேலன்ஸ் அப்படின்னா அப்போ நீங்கள் போராடுறதுல தப்பே இல்லை. யோ எங்களுக்கு வேற வேலை இல்லை, அது ஒன்று தான் இருக்கு மிச்சம், அதையும் முடிச்சுட்டு நாங்கள் இனிமேல் போராடவே மாட்டோம்யா அப்படின்ற ஒரு நிலைமையில இருந்தால் பரவாயில்ல.
அப்போ இது வம்பு இழுக்கிறது தானே? கோபம் வரும் தானே எல்லாத்துக்கும். எத்தனை லட்சம் பேர் போகிறா, அடிச்சு பிடிச்சி சாமியை பார்க்கறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே போகிறான். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேர்கிட்ட போயிட்டு இருக்காங்களா. அந்த மலை ஐயப்பன் அத்தனை பேரையும் தாங்க முடியாமல் டபுள் ஷிஃப்ட் போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கான். இந்த லட்சணத்தில் இது தேவையா? கோபம் வரும். அப்புறம் அவங்க கோபத்தில் ஏதாவது பேசிவிட்டாங்கன்னா இவங்க இப்படி பேசிவிட்டா, நான் அவங்களுக்கு சப்போர்ட் இல்லை, அதே நேரத்தில் இந்த விதத்தில் உங்களுக்கும் சப்போர்ட் பண்ண முடியாது. ரொம்ப தப்பு நீங்கள் பண்ணது.